கூடியிருக்கின்ற பக்த கோடிகள் அத்துணை பேருக்கும் அடியேனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நமது சிங்கப்பூர் ஸ்ரீனிவாச ஆலயத்தினுடைய வசந்த உற்சவத்திலே அடியேன் அறிந்ததை உங்கள் முன் பேசுவதற்கு கிடைத்த இந்த அனுகிரகத்திற்கு அடியேனுடைய ஆச்சாரியர்களுக்கு முதலில் தண்டன் சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். அடியேனை இந்த ஆலயத்தின் மேலாண்மை குழுவிற்கு அறிமுகப்படுத்திய சிங்கப்பூரினுடைய மூத்த தமிழறிஞர் திரு சுப தின்னப்பன் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் இங்கிருந்தே வணங்கி, ஆலய மேலாண்மை குழுவினருக்கு அடியேனுடைய வணக்கத்தையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு, அடியேனுடைய வாக்கிலிருந்து சில நல்ல விஷயங்களை அனுகிரகிக்க இங்கே எழுந்தருளியிருக்கும் சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமியை பிரார்த்தித்து, இன்றைய தினம் அடியேனுக்கு அருளப்பட்டிருக்கின்ற தலைப்பாகிய நாம மகிமை என்கின்ற தலைப்பிற்குள்ளே நுழைகின்றேன். சரி, நாமம்னா என்ன? ஹிந்தியில சொல்லுவாங்க ஆப்கா ஞாம் காஹே நாம், இங்கிலீஷ்ல நேம். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஒரே அர்த்தம் தான். நம்ம எல்லாம் சொல்றோம் இல்லையா, உன் பேர் என்னன்னு கேட்குறோம். அது வந்து தமிழ்ல நாமம், இப்ப பெயர்னு மருவி இருக்கு. பெயர் என்ன அப்படிங்கிறது தான் நாமத்தினுடைய அர்த்தம். சரி, பெயருக்கு என்ன மகிமை இருக்க முடியும்? என்ன பெயர் தானே சார், அதுக்கு என்ன ஒரு பெரிய மகிமைன்னு நீங்க பேச வந்திருக்கீங்க கேட்குறோம். இப்ப ஒரு சாதாரண ஒரு ஃபோன் வாங்குறோம், இதுக்கு எந்த பிராண்டு எந்த பேரும் இல்லை, ஃபோன். நீங்க செய்யற எல்லா விஷயமும் இந்த ஃபோன் செய்யும். இதுல வந்து வாட்ஸ்அப் பார்க்கலாம், இமெயில் பார்க்கலாம், என்னென்ன இருக்கோ அத்தனையும் இந்த ஃபோனில் செய்யலாம். இதுக்கு ஒரு ரொம்ப குறைஞ்ச விலை ஒன்று நான் சொல்லுவேன். இன்னொருத்தர் இருப்பார், இதையே ஒரு பெரிய பிராண்ட் நேம் அந்த ஃபோனை வாங்கிட்டு வருவார். இது செய்யற எல்லாத்தையும் அது செய்யுமா? செய்யும், ஆனால் விலை கூட இருக்கும். நான் கேட்பேன், இதுக்கு ஏன் சார் இவ்வளவு விலை கூட அப்படின்னு கேட்டால் அவர் என்ன பதில் சொல்லுவார்? பிராண்ட் நேம் சார் அப்படிம்பார். ஒரு சாதாரண ஒரு செல்போனுக்கூட நேமுக்கு ஒரு மகிமை இருக்கு, அந்த மகிமைக்கான ஒரு பெரிய விலை இருக்கு இல்லையா? அப்ப இந்த உலகத்தை மட்டுமில்ல, இந்த புவனம் பிரபஞ்சத்தையே படைத்து உண்டு உமிழ்ந்துன்னு சொல்ற மாதிரி நம்ம எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்ற பெருமாளுடைய நாமத்திற்கு எத்தனை பெரிய மகிமை இருக்க வேண்டும்.
அந்த மகிமையை நாம் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பாகத்தான் இன்றைய அடியேனுடைய உபதேசம் அருளப்பட்டிருக்கின்றது. சரி, இந்த நாமத்துக்கான பெருமை எப்படி, இதை யார் இந்த நாமத்தினுடைய பெருமையை சொன்னார்கள், அதெல்லாம் பத்தி முதல்ல கொஞ்சம் பார்ப்போம். கிருஷ்ணாவதாரத்துல பாரத யுத்தத்துல அர்ஜுனனுக்கு கீதை, தர்மத்தினுடைய சாரமாக கீதையை முழுவதும் உபதேசித்து விட்டான் கண்ணன். சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, ஏன்னா கண்ணனே சொல்லியிருக்கான். இதெல்லாம் முடிஞ்சாச்சு. அர்ஜுனன் போர் ஆரம்பிச்சு தன்னுடைய அம்புகளால் பிதாமகர் பீஷ்மரை தொலைச்சு அவரை அம்பு படுக்கையில படுக்க வச்சுட்டான். அப்ப கிருஷ்ணர் தர்மரை கூப்பிடுறார். கூப்பிட்டு, தர்மா, அணைய போற விளக்கு மாதிரி பிரகாசிச்சுருக்கார் பீஷ்மர், இவரை விட்டுட்டா இனிமேல் தர்மத்தை சொல்வதற்கு ஆள் இருக்க போவதில்லை, நீ போய் இவர்கிட்ட தர்ம உபதேசம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றான். யோசிச்சு பாருங்க, கிருஷ்ணன் தர்மத்தை சொல்லிட்டான். ஆனா அதே கிருஷ்ணன் தர்மத்தை போய் பீஷ்மர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டான். அப்ப தர்மன் போய் கைகூப்பி நிற்கிறான் பீஷ்மர் கிட்ட, எனக்கு தர்ம உபதேசம் பண்ணணும்னு விஞ்ஞாபனிச்சுட்டு நின்றுட்டு இருக்கான். எல்லாரும் சகல தேவதைகள் கூடியிருக்கிறவா எல்லாரும் யோசிக்கிறா, கிருஷ்ணனே ஒரு தர்மத்தை சொல்லிட்டான், இதற்கு மேல பீஷ்மர் என்ன சொல்ல போறார் அப்படின்னு கேட்கறதுக்கு இந்திராதி தேவர்கள் மட்டுமல்ல, பரமேஸ்வரன் பார்வதியும் அங்க கூடியிருக்கான். அப்ப தர்மர் கேட்க பீஷ்மர் எதை உபதேசம் பண்ணினார்? சகஸ்ரநாமத்தை. வேற எந்த தர்ம உபதேசமும் பண்ணல. பகவானுடைய அத்துணை நாமங்களையும் அந்த நாமத்தினுடைய மகிமையையும் சகஸ்ர நாமமாக உபதேசம் பண்ணினார் பீஷ்மர். அதுதான் இந்த நாமத்தினுடைய மகிமை. ஏன்? அவனுடைய நாமம்தான் தர்மம், அவனுடைய நாமத்திற்கான விளக்கம்தான் தர்மமே தவிர வேற எதுவுமே தர்மத்திற்கான சிறந்த விளக்கமாக இருக்க முடியாதுங்கிறதுனால சகஸ்ர நாமத்தை உபதேசம் பண்ணினார் பீஷ்மர். இன்னும் ஒண்ணு, அந்த காலகட்டம் ரொம்ப முக்கியம். துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகம் பிறக்க போகின்ற நேரம். பகவானுக்கு ரொம்ப நல்லா தெரியும் கலி எப்படி இருக்க போகின்றதுன்ட்டு. பீஷ்மருக்கும் நன்னா தெரியும். அப்ப இந்த கலியினுடைய பிடியிலிருந்து நம்மை போன்ற சாமானியர்களை யாரால் காப்பாற்ற முடியும் என்பதற்காகத்தான் அத்துணை நாமங்களையும் சகஸ்ர நாமத்தை பீஷ்மர் உபதேசித்தார். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு யுகத்திற்கு ஒரு தர்மம் உண்டு.
எந்த தர்மத்தை கை பிடிச்சுண்டா பெருமாளோட திருவடியில போய் சேரலாமோ ஒவ்வொரு யுகத்திற்கும் வேறுபடும். தியானன் கிருதே, கிருத யுகத்துல தியானம் பண்ணணும். எத்தனை வருஷம்னு தெரியாது, பண்ணிட்டே இருக்கணும், ரொம்ப சிரமம். அடுத்தது திரேதாயுகம் வருது. யஜன் யஜ்ஞைஹி திரேதாயாம், யாக யஜ்யங்கள் பண்ணணும். அடுத்தது துவாபர யுகத்துல பகவானை அர்ச்சனை பண்ணணும், துவாபரே அர்ச்சையன்னு. இதெல்லாம் ரொம்ப சிரமமான விஷயம். இப்ப கலியுகத்துல என்ன பண்ணணும்? யதாப்னோதி ததாப்னோதி. அங்கெல்லாம் என்னென்ன செய்தமோ அதே பலன் கலௌ சங்கீர்த்திய கேசவம். கலியுகத்துல கேசவனுடைய நாமத்தை நாம சங்கீர்த்தனமா பண்ணினால் அதுவே கிடைத்து விடும். மற்ற யுகத்திலெல்லாம் எப்படி தியானம் பண்ணி யாக யஜ்ஞங்கள் பண்ணி என்ன பலன் கிடைத்ததோ அதே பலன் இங்க கேசவனுடைய நாமத்தை சொன்னால் போதும் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இததான் பரீட்சித்து மகாராஜாவுக்கு உபதேசம் பண்ண சுகபிரம்ம மகரிஷி சொல்றார். கலியுகம்ங்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமையான யுகம், எல்லாருக்கும் தெரியும். இதுல எத்தனை விதமான தோஷம் சொல்லப்படுறதோ அத்தனை தோஷமும் இருக்கும். இங்க மனிதர்கள் மனிதர்களாக இருக்க மாட்டார்கள், மிருகங்களாக இருப்பார்கள். யார் எல்லாம் என்ன தர்மம், சன்னியாசி எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கு, செல்வத்தை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆனால் பெரும் செல்வம் யார்கிட்ட இருக்கும்? இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பெரிய பணக்காரன் யார்கிட்ட அத்தனை சொத்தும் இருக்குன்னா சன்னியாசின்னு சொல்ற வாழ்க்கை தான் இருக்கு. இப்படி எல்லாமே யுகத்துல வேற மாதிரி நடந்துட்டு இருக்கும். அதெல்லாம் இவ்வளவு தோஷம் இருந்தாலும் கலியுகத்திற்கு என்ன சிறப்பு என்ன? அவனுடைய நாமத்தை சொன்னால் போதும். அவனுடைய ரூபத்தை கூட போய் தரிசிக்க வேண்டாம், பகவானுடைய நாமத்தை சொன்னால் போதும், அவன் உத்தம கதியை அடைந்து விடுவான் என்று சுகர் பரீட்சத்துக்கு சொல்கின்றார். சரி, சுகர் சொன்னார். ஆனா இத யார் அத்தாரிட்டி, யார் சொன்னா அத்தாரிட்டியா இருக்கும்? இவர் தான் சார் இதுக்கு மேல இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, இவர் சொல்லிட்டா ஒரு கோர்ட் இருக்கு, இந்த கோர்ட்டுக்கு மேல ஒரு கோர்ட், இதுக்கு மேல யாரும் கிடையாது, சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு ஊர்ல சொல்லுவோம். இந்த சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பு வந்துட்டுன்னா அதுக்கு மேல இந்த பெஞ்சுன்னு சொல்லுவா, 3 பெஞ்ச் 5 பெஞ்ச் இருக்கிற ஜஸ்டிஸ், இவா தீர்ப்பு சொல்லிட்டா மாற்ற முடியாது, it's a constitutional bench அப்படிம்பா. அப்படி யார் இதுக்கு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் அது பார்க்கணும், ஏன்னா மாற்ற முடியாது. எங்க இது ஆரம்பிச்சதுன்னா, இந்த நாமத்தை சொன்னால் சிறப்பு அப்படிங்கிறது நான் கேட்கணும். இன்னைக்கு ரொம்ப அழகா உள்ள ஆண்டாள் ரங்கமன்னாருடைய அலங்காரத்துல பெருமாள் சேவை சாதிக்கிறார். நம்ம ஆண்டாள்கிட்டேருந்து தான் இதை ஆரம்பிக்கணும். அப்ப ஆண்டாளுக்கு முன்னாடி எங்கேருந்துன்னு பார்க்கணும். வராக அவதாரத்துல பூமாதேவிய கடலுக்கு அடியில கொண்டு போய் வச்சுடுறான் ராட்சசன். வராகமா அவதாரம் எடுத்து தான் மூக்குல வச்சு பெருமாள் அப்படியே பூமாதேவியை காப்பாத்தி மேல அழிச்சுட்டு வர்றார். இப்ப பூமாதேவி சந்தோஷமா சிரிக்கணும் இல்லையா? அழறாளாம், ஓன்னு அழறா. பெருமாள் கேட்கிறார், என்னது நான் உன்னை காப்பாத்தி கொண்டு வந்திருக்கேன், காப்பாத்தினதுக்கு நீ நன்றி சொல்ல வேண்டாம், அதுக்காக சந்தோஷமாவது படலாமோனோ, அழறிய அப்படின்னு சொன்னாராம். அப்ப பூமாதேவி சொன்னாலாம், நான் உன்னுடைய மனைவி, நான் உனக்கே தினமும் திருவடி சேவை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஆபத்துன்ன உடனே ஓடி வந்து நீ காப்பாத்திட்ட, எனக்கு ஒன்னதான் கூப்பிடணுங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. ஆனா இந்த பூலோகத்துல இருக்கிற இந்த என்னுடைய குழந்தைகளான இந்த மக்களுக்கெல்லாம் யாரை கூப்பிடணும்னு தெரியாது, எப்படி கூப்பிடணும்னு தெரியாது. அப்ப அவளுக்கெல்லாம் என்ன கதி, யார் அதை சொல்லி கொடுப்பா அப்படின்னு பூமாதேவி கேட்கிறாளாம். அப்ப வராக சுவாமி 3 விஷயங்கள் சொல்றார். இந்த 3 விஷயத்தை சொன்னதுக்காக தான் நம்மாழ்வார் அப்படி கொண்டாடுறார். கோல வராகம் என்றாய் நிலம் கோட்டிடை கொண்ட எந்தாய்னு கொண்டாடுகிறார் நம்மாழ்வார். அப்படி என்ன 3 விஷயத்தை சொல்றார்? இந்த கலியுகத்துக்கான 3 விஷயம் இது வராக பெருமான் சொன்னது. அவன் நாமத்தை உரக்கச் சொல்ல வேண்டும், பெருமாளோட பேரை சொல்லணும். சொன்ன பிறகு அவனுடைய திருவடியில புஷ்பத்தை இட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். இது ரெண்டும் செஞ்சிட்டோம். என்ன செய்யணும் அடுத்தது? அவனுடைய திருவடியிலே நம்முடைய ஆத்மாவை சமர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆத்ம சமர்ப்பணத்திற்கான முதல் படியாக நாமத்தை சொல்வதை வராக பெருமான் சொன்னார். இது இப்படி நம்மை போன்ற அடியார்களுக்காக, ரொம்ப சாமானியர்களுக்காக சிறந்த உபாயத்தை சொன்னதால தான் அவதாரங்களிலேயே உயர்ந்த அவதாரமாக வராக அவதாரம் கொண்டாடப்படுகின்றது. இந்த 3 விஷயத்தை சொன்ன உடனே பூமாதேவி 3 முடிச்சா போட்டு வச்சிருந்தாலும், உங்களுக்கு நமக்கு தெரியும், அந்த ஊர்லெல்லாம் நம்ம பழங்காலத்துலலாம் பாட்டிமாரெலாம் ஏதான ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கணும்னா புடவையில முடிச்சு முடிச்சா போட்டு வச்சுப்பா இல்லையா? அதே மாதிரி பூமாதேவி இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக 3 முடிச்சு போட்டிருந்தாலும்.
அப்புறம் அடுத்தடுத்த அவதாரங்கள்லாம் நடந்தது. ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம் எல்லாம் முடிஞ்சிருத்து. வைகுண்டத்துல நித்திய சூரியகளோட பகவான் ரொம்ப பிரசன்னமா எழுந்தருளின்னு இருக்கார். அப்ப பூலோகத்தை பார்க்குறார். நம்மளெல்லாம் நம்ம படுற கஷ்டம் பெருமாளுக்கு பொறுக்கலை. என்னடா ராமனா போய் நடையில் நின்று உயர் நாயகன் தர்மத்தை நடத்தி காமிச்சிட்டு வந்தேன். இப்படிதான் இருக்கணும், என் வழியை பின்பற்றுவது தான் தர்மம்னு நடத்தி காமிச்சு வந்தேன். சரி, நான் நடிச்சது பத்தலை போடுறதுக்கு தெரியல, நேரா நான் என்ன செஞ்சேங்கிறத சொல்லி காமிப்போன்னு வந்து கீதையா சொன்னேன், கேட்கல. பீஷ்மாச்சாரியாரை விட்டு நாமத்தை சொல்ல சொன்னேன், அதையும் யாரும் கேட்கல. இந்த மக்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்காளே, இவாளை என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு லட்சுமி பிராட்டியை பார்த்து, நான் சொன்னதை தான் யாரும் கேட்கல. பொதுவாக அப்பா சொன்னதை பல பேர் கேட்க மாட்டான், ஆனால் அம்மா சொன்னா கேட்பான். இன்னைக்கு ரெண்டு பேர்தையும் கேட்கலங்கிறது வேற, ஆனால் நிறையா குழந்தைங்க அம்மா சொன்னா கேட்பான். அதனால நீ போய் சொல்லிட்டு வான்னாலாம். லட்சுமி பிராட்டி என்ன பண்ணாலாம், நான் உன் கூட சீதையா அவதாரம் எடுத்து உன் கூடவே வந்தேன், நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ராவணன் தூக்கிட்டு போய் வச்சு அங்கே வந்து ஒரு 10 மாதம் அவஸ்தைப்பட்டேன். அதுதான் பரவாயில்ல, அக்னியில இறங்க சொல்லி பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசி என்னை அயோத்திக்கு கூட்டுன்னு வந்தேன். மறுபடியும் ஒரு வண்ணான் சொன்னான்னு கொண்டு போய் காட்டில் விட்டுட்டு வந்தேன். அப்ப நான் பட்ட அவஸ்தை, உன் கூட இருக்கும்போது எனக்கு இவ்வளோ அவஸ்தைன்னா நான் தனியாக போனால் என்ன பாடுபடுவேன், நான் போக மாட்டேன்ட்டாலாம். சரி, பூமாதேவி அப்படி திரும்பி பார்த்தாராம், என்னம்மா நீ போறியா அப்படிங்கிற மாதிரி. அவ உடனே இதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன் சுவாமி. சரி, போய் என்ன பண்ணுவேன், நீங்க எனக்கு முன்னாடி சொன்ன விஷயம் இருக்கு, அதை எடுத்துட்டு நான் போய் என்னால் முடிஞ்சதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாசம் பூர நட்சத்திரத்தன்னைக்கு பெரியாழ்வாரோட புதல்வியா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரிக்கிறா ஆண்டாள். அவ நமக்கு சொல்லி கொடுத்தது என்ன? 30 பாசுரம் திருப்பாவை. திருப்பாவையில அவ என்ன சொல்றான்? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி, பேரை பாடச் சொல்கின்றான். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க கேசவனை பாடவும் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். முகில்வண்ணன் பேர்பாட பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட. சொன்னது எல்லாம் அவனுடைய நாமத்தை சொல்லு, நாமத்தை சொல்லு, நாமத்தை சொல்லு.
அதை தான் சொல்லி கொடுத்தான். அதுவும் யாருடைய நாமத்தை? ஓங்கி உலகளந்த உத்தமன். ஏன் உத்தமன்? ஓங்கி உலகளந்தவன் வாமனன் உத்தமனா. அவதாரங்களிலே உயர்ந்தது வராக அவதாரம். உத்தமமான அவதாரம் எதுன்னா வாமன அவதாரம். ஏன் அப்படின்னா ரொம்ப அழகா முக்கூர், இதுக்கு ஒரு முக்கூர் சுவாமிகள் ஒரு இது விளக்கம் சொல்வார். மனுஷன்ல ஒரு 4 டைப்பான ஆள் இருக்கானா. ஒருத்தன் கெட்டவன், அவனுக்கு நம்ம என்னன்னு விளக்கம் சொல்ல வேண்டாம். ஒருத்தன் மத்தியமன், அவன் எப்படின்னா நல்லது நடந்தா எனக்கு என்ன, கெட்டது நடந்தா என்ன, நான் பாட்டி என் வழியில போயின்னு இருப்பேன். இன்னும் ஒருத்தன் நல்லவன், அவன் ஏதானு தன்னால் முடிஞ்சா உதவி செய்வான். ஆனால் அதில் என்ன நான் வருத்திக்கணும், எனக்கு ஏதோ கஷ்டம் வருதுன்னா அந்த விவகாரத்துக்குள்ளே போகமாட்டான், அவன் போயிடுவான், அவன் நல்லவன். இந்த உத்தமன்கிறவன் யார் தெரியுமா? அடுத்த வாழ்க்கை ஒரு கஷ்டம் பிரச்சனை அப்படின்னா தனக்கு என்ன துன்பம் வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாம போய் அடுத்த வாளுக்காக யார் உதவி செய்யறானோ அவன் உத்தமனான். இதுல வாமனன் எப்படி உத்தமன் அப்படின்னா, முதல்ல அவதாரமே அப்படிப்பட்ட பெருமாள், பச்சைமா மலைபோல் மேனி, அப்படி இருக்கிற பெருமாள் தன்னை குள்ள உருவமா முதல்ல சுருக்கின்னு இருக்கான். அதுவே கஷ்டம், தன்னை சுருக்கிக்கிறது. அடுத்தது கஷ்டத்துல இன்னொரு கஷ்டம் என்ன தெரியுமா? போய் ஒருத்தர்கிட்ட போய் யாசகம் கேட்கறது பெரிய கஷ்டம். என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி கடன் கேட்கவே நம்ம எவ்வளோ கூச்சப்படுவோம், நம்ம உடம்பு எப்படி கூனி குறுகும் நடுங்கும். அதுல யாசகம் கேட்கறது சொல்றார், உயிர் போகும்பொழுது என்னென்ன நடக்குமோ, வாய் கோணிக்கும், வாய் கொளரும், மூச்சு விட முடியாது, கண்ணு படபடன்னு அடிச்சுக்கும், இதெல்லாம் யாசகம் கேட்கும் பொழுது நடக்குமா? அப்படி தன்னை வருத்திண்டு தன்னை கேவலப்படுத்திண்டு நமக்காக போய் மகாபலி சக்கரவர்த்திட்ட யாசகம்னு போய் நின்னானாம் பெருமாள். அதனால அவன் உத்தமனான், ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி அப்படின்ட்டு. அப்ப இந்த பகவத்கீதையில சொன்னத, வராக அவதாரத்தில் சொன்னத தன்னுடைய திருப்பாவையில் யஜ்யமாக நமக்கு ஆரம்பித்து கொடுத்தாள் ஆண்டாள். அப்படி அவனுடைய பேர் பாடினால் என்ன கிடைக்குங்கிறத தன்னுடைய முதல் பாசுரத்தில் சொன்னால் நாராயணனே நமக்கே பறை தருவான். அப்படி இந்த நாமத்தை சொன்னால் நமக்கு என்னென்ன கிடைக்கும் தெரியணும் இல்லையா? ஆண்டாள் சொன்னது 30, ஆனா என்ன கிடைக்கும்?
குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். திருமங்கை ஆழ்வார் ரொம்ப அழகா சாதிக்கிறார் இந்த பாசுரத்துல. ஓம் நமோ நாராயணா என்கின்ற எட்டெழுத்து மந்திரம். இந்த எட்டெழுத்து மந்திரத்தை சொன்னா என்ன கிடைக்குங்கிற 8 விதமான பலன்களை சொல்கின்றார். இந்த பாசுரத்துல பாருங்க, 8 விதமான பலன். குலம் தரும். அது என்ன குலம்? இன்னைக்கெல்லாம் குலம்னு சொன்னா நமக்கெல்லாம் தோன்றது உயர்ந்த குலம், தாழ்ந்த குலம், இவன் அவனோட சண்டை போடுறான், அவன் இவனோட சண்டை போடுறான், இந்த குலமான்னு கேட்டா இந்த குலம் அல்ல. அடியார் அப்படிங்கிற குலத்தினை இந்த நாராயண நாமம் தரும். பாகவதன் என்கின்ற குலத்தினை நாராயண நாமம் தரும். ஸ்ரீ வைஷ்ணவன் என்கின்ற குலத்தினை நாராயண நாமம் தரும். சரி, இப்படி சொன்ன உடனே கேள்வி, யார் ஸ்ரீ வைஷ்ணவன் கேட்குறோமா இல்லையா? சார், இப்போ நீங்கள்லாம் நாமம் போட்டு வந்திருக்கேள், நீங்கள்லாம் ஸ்ரீ வைஷ்ணவான்னு சொல்லிக்கிறேன், இப்போ நாங்கள்லாம் ஸ்ரீ வைஷ்ணவாலா இல்லையா? நாராயண நாமத்தை சொன்னால் எனக்கு இந்த குலத்தை தருமா தராதா? கேள்வி மனசுல வரும். முதல்ல யார் ஸ்ரீ வைஷ்ணவன்னு பார்த்தா, இந்த நெத்தி கெட்டுக்கிறது அதெல்லாம் தாண்டி நிறையா பேர் இன்னைக்கு கோச்சுக்கூடாது பெரியவாள்லாம் வடகலை தென்கலை எல்லாம் சொல்லி இதற்காக பல இடத்துல பெருமாள் சன்னதியிலேயே சண்டை போட்டுண்டு எல்லாம் இருக்கா இல்லையா? இவாள்லாம் நிச்சயமா ஸ்ரீ வைஷ்ணவா கிட்ட வந்து கிட்டக்க கூட சேர மாட்டான். ஏன்? நம்மாழ்வார் சொல்லியிருக்கார், அவரவர் தமதமது அறிவு அறிவகை வகை அவரவர் இறையவர் என அடி அடைவர்கள். அவரவர் இறையவர் குறைவு இலர் இறையவர் அவரவர் விதி வழி அடைய நின்றனரே. பா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முறையான வழிபாடு, ஒவ்வொருத்தருக்கும் ஒத்த யாரோ அவாவாளோட வழிபடி அவாவாளோட பகவான். ஆனா யாரும் யாருக்கும் குறைந்தவர் இல்லை. இதை யார் உணர்கிறானோ அவரவர் இறையவர் குறைவு இலர் என்கின்ற நம்மாழ்வாருடைய வாக்கினை பின்பற்றி அடுத்தவர்களையும் மதித்து அவர்களுடைய வழிபாட்டையும் நம்பிக்கையும் மதிக்கின்றானோ அவன்தான் ஸ்ரீ வைஷ்ணவன்.
நீங்க எல்லாருமே ஸ்ரீ வைஷ்ணவா தான். பெருமாளோட நாமத்தை சொல்லி அடுத்தவர்களையும் மதிக்க ஆரம்பித்தோமே ஆனால் நாம் எல்லோரும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தான். சர்வம் விஷ்ணுமயம் ஜெகது அப்படிங்கிறது வாக்கியத்துல என்ன, எல்லா ஜீவன்லையும் இந்த செடி கொடியிலிருந்து எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்திருப்பவன் யார்? பகவான் ஸ்ரீ விஷ்ணு தான். அப்ப எனக்குள்ளும் இருக்கின்றான் அதே விஷ்ணு, உங்களுக்குள்ளும் இருக்கின்றான் என்பதை யார் புரிந்து கொண்டு நடக்கின்றானோ அவன் ஸ்ரீ வைஷ்ணவன். அந்த ஞானம் எப்ப சித்திக்கும்? நாராயண நாமத்தை சொல்லும் போது மட்டும்தான் சித்திக்கும். அதனாலதான் நம் திருமங்கை ஆழ்வார் சொன்னார், குலம் தரும் அப்படின்னு, செல்வம் தந்திடும். என்ன, எத்தனை விதமான செல்வத்தை தரும்? இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான செல்வம் முதல்ல வேணும். மக்கட் செல்வம் வேணும், குழந்தை பேரு, நமக்கு அடுத்த சந்ததி. அடுத்தது கல்வி செல்வம் வேறு வேணும், அறிவு செல்வம் வேறு. ஆனா கல்வி வேற, அறிவு வேற. படிச்சவன்லாம் அறிவாளியா இருக்க மாட்டான். இதை நான் சொல்லலை, வள்ளுவர் சொல்றார். அவருடைய திருக்குறள்ல கல்வின்னு ஒரு அதிகாரம் வைக்கிறார், அதை கல்வின்னு வச்சார். அறிவுடைமைன்னு ஒரு அதிகாரம் வைக்கிறார். நம்மெல்லாம் கை கொள்ள வேண்டிய உடைமை அறிவு என்பதாக கல்வி வேறு, அறிவு வேறு. அதனால இந்த நாராயண நாமம் கல்வியை தரும், அறிவினை தரும். பொருளில்லார்க்கு இவ்வுலகு இல்லை என்பதால இந்த உலகத்துல நமக்கு வாழறதுக்கு, நன்னா கவனிச்சுக்கோங்க, நமக்கு வாழறதுக்கு தேவையான பொருட்செல்வத்தை தரும். அதிகமாக ஆசைப்படக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ எது வேணுமோ அது இருந்தா நம்ம சந்தோஷப்பட கத்துக்கணும். அதனை நாராயண நாமம் தரும். இதெல்லாம் தந்த பிறகு அவனுடைய திருவடியை அடைவதற்கு தேவையான அருட்செல்வத்தையும் தரும், செல்வம் தந்திடும். சரி, இதெல்லாம் நமக்கு கொடுத்தாலும் அப்பப்ப நமக்கு சிரமம், கஷ்டம், உடம்பு எல்லாம் வந்து போகும் இல்லையா? அந்த மாதிரி துயரினை எல்லாம் நமக்கு இல்லாமல் செய்து விடுமா. அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும். நீள் விசும்புன்னா என்ன? விசும்புன்னா தமிழ்ல ஆகாயம். அதைவிட பெரியதாக இருக்கின்ற பரமபதத்தினை கொடுக்கும் நாராயண நாமம் அருளொடு பெருநிலம் அளிக்கும். எதற்காக அருள் அளிக்கணும்னா, அந்த நாராயணனுடைய திருவடிகள்ல நம்மை ஆத்ம சமர்ப்பணம் பண்ணுவதற்கான கைங்கரியத்தை செய்வதற்கு தேவையான அருள். அது மட்டுமல்ல, அதற்கு நமக்கு ஒரு தெம்பு வேணுமோனோ, அந்த தெம்ப வளம் தரும். அந்த தெம்பையும் சேர்த்து கொடுக்கும் இந்த நாராயண நாமம். அது மட்டுமா, ஒரு குழந்தைக்கு யார் அதிகமா நன்மையை நினைப்பா?
அம்மா தான். அந்த குழந்தைக்காக எத்தனையோ தியாகத்தை செய்வான். தனக்கு நம்ம குழந்தை வயத்துல உருவாயிடுச்சுன்னா தனக்கு பிடிச்சதை கூட சாப்பிட மாட்டான். அப்படியெல்லாம் பல தியாகத்தை பண்ற தாயை விட பெற்ற தாயினும் ஆயின செய்யும் அந்த நாமத்தை, எந்த நாமம்? நாராயணா என்னும் நாமம் என்று திருமங்கையாழ்வார் இந்த ஒரு பாசுரத்துல சாதிக்கிறார். இந்த ஒரு பாசுரம் என்னன்னா, இது ஒரு பாசுரம் தான் திவ்ய பிரபந்தத்தினுடைய மொத்த சாரமான பாசுரம். திருமந்திரார்த்தம்னு சொல்லப்படுகின்ற நாராயண நாமத்தை காட்டி கொடுக்கின்ற பாசுரமாக இருக்கின்றது. நம்ம எல்லாம் என்னால் 4000 படிக்க முடியாது சார், ஆண்டாளோட 30 படிக்க முடியாது, ஏதானு ஒன்று மட்டும் எனக்கு பிடிச்சிக்கணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுங்கோ. இந்த பரீட்சை எழுத போனால் சார் முக்கியமான கேள்வி சொல்லுங்க சார், கேட்போம் போனோம், எது சார் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், புக்கு ஃபுல்லாக படிக்க முடியாது. அப்படி ஒரு இம்பார்ட்டன்ட் பாசுரம் நான் கையில் பிடிச்சிக்கணும்னு கேட்டால் இந்த திருமங்கையாழ்வாருடைய இந்த குலம் தரும் செல்வம் தந்திடுங்கிற பாசுரத்தை நம்ம தினமும் நித்திய அனுசந்தான பாசுரமாக கைக்கொள்ள வேண்டும்.